தெரு நாய் தொடர்பான விவாத நிகழ்ச்சி மன்னிப்பு கேட்டார் படவா கோபி. தெருநாய் தொடர்பான பிரச்சனை இந்திய அளவில் எதிரொலிக்கிறது. இதை வைத்து தமிழில் தனியார் டிவியில் ஒளிபரப்பாகும் நீயா நானா நிகழ்ச்சியில் சிறப்பு விவாதம் நடந்தது. நாயை ஆதரித்து பேசுபவர்கள், அதற்கு எதிரானவர்கள் என களமிறங்கி பேசினார்கள். இந்த நிகழ்ச்சி ஞாயிறு அன்று ஒளிபரப்பானது. இந்த நிகழ்ச்சி ட்ரெண்ட் ஆகியுள்ளது. வலைத்தளங்களில் இதனை பற்றி நிறைய பேர் தங்களது ஆதரவு மற்றும் எதிர்கருத்துக்களை தெரிவித்து வருகின்றனர். குறிப்பாக நாய்களுக்கு ஆதரவாக பேசிய நடிகர் படவா கோபி மற்றும் நடிகை அம்மு ஆகியோரின் பேச்சு கடும் விமர்சனத்திற்கு உள்ளாகியுள்ளது. பலரும் அவர்களை ட்ரோல் செய்து வருகின்றனர். இந்நிலையில் படவா கோபி ஒரு வீடியோவை வெளியிட்டுள்ளார். அதில்
எல்லாருமே பார்த்தது ஒரு எடிட்டட் எபிசோட். இந்த மாதிரி ஒரு எபிசோட விஜய் டிவில போடுவாங்கன்னு நான் சத்தியமா எதிர்பார்க்கவே இல்லை. நான் ரொம்ப பிஸியா எங்களுடைய வீட்டு திருமண விழாவில் இருந்தேன். விஜய் டிவி எபிசோட் பண்ணும்போது பாத்தீங்களா, 9 மணிக்கு மேல வரக்கூடாது, அதை மட்டும் போட்டாங்க. அந்த unedited version of the episode அதை நீங்க போடுங்க. எனக்கு எதிராகவும் டாக் லவ்வர்ஸுக்கு எதிராகவும் அது எவ்வளவு மோசமா அந்த விமர்சனங்கள் போயிட்டு இருக்கு. டாக் ஹேட்டர்ஸுக்கும் சரி, டாக் லவ்வர்ஸ்க்கும் சரி, பொதுவாக அந்த சமுதாயத்துக்கு நம்ம இந்த விஷயத்துல ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில தான், அதுவும் கோபியுடைய ஷோ அப்படின்னு நம்பிக்கையில தான் நான். பொதுமக்கள் யாரும் தயவுசெய்து என்னை தப்பா நினைக்காதீங்க. அப்படியே நீங்க என்னுடைய பேச்சால உங்களுக்கு யாருக்காவது காயமடைந்தீர்கள், பாதிக்கப்பட்டவர்கள், உங்களுக்கு அது தப்பா தோணுச்சுன்னா தயவுசெய்து என்னை மன்னிச்சிடுங்க.
இவ்வாறு தெரிவித்துள்ளார். இந்த நிகழ்ச்சியில் பேசிய படவா கோபி, இரவு 9 மணிக்கு மேல் வெளியே செல்லாதீர்கள், நாய் குரைக்கும் என கூறியிருந்தார். இதனை வைத்து அவரை நிறைய பேர் ட்ரோல் செய்தனர். இந்த சூழலில்தான் அவர் வீடியோ வெளியிட்டு விளக்கத்துடன் மன்னிப்பும் கேட்டுள்ளார்.